ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். அம் பிரியமானவர்களே, கசப்பு அது ஒரு நாளும் இனிய சுவையை கொடுப்பதில்லை. கசப்பான ஒரு பொருளை நீங்கள் சுவைத்து பார்ப்பீர்களானால் அந்த கசப்பு உங்கள் நாவிலே அதிக நேரம் குடிகொண்டிருக்கும். பிற்பாடு நீங்கள் வேறு எந்த உணவுப் பொருளை உட்கொண்டாலும் கூட கூடவே அந்த கசப்பு இணைந்தே காணப்படும் என்பதை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். இனிப்புக்கு அந்த சுபாவம் இல்லை. இனிப்பான ஒரு பொருளை சாப்பிடும் பொழுது அது அதிக நேரம் நிலைத்திருப்பதில்லை. ஆனால் கசப்பான ஒரு பொருளை நீங்கள் உட்கொள்ளும் போது அந்த கசப்பு நெடுநேரம் தன்னுடைய அந்த கசப்பு தன்மையை உங்கள் நாவில் வைத்து கொண்டே இருக்கும். இதே ஆவிக்குரிய பிரகாரமாக நான் சொல்லுகிறேன். கசப்பு என்கிற எண்ணம் உள்ளத்தில் இருக்குமானால் எந்த நபரையும் அல்லது யார் மேல் நாம் கசந்து கொள்ளுகிறோமோ அவர்களை எப்பொழுது பார்த்தாலும் நமக்கு எரிச்சலாய் வரும். அவர்களை பார்த்தால் கோபம் வரும். இதற்கு அடையாளமே நாம் அவர்களை குறித்து நம்முடைய உள்ளத்தில் வைத்திருக்கிற கசப்பு. எனக்கு அன்பானவர்களே, கசப்பு என்கிற வேர் உங்கள் இருதயத்திலே காணப்படாதபடிக்கு எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருங்கள். இந்த நாளிலே இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக நீங்கள் கேட்கப் போகிற இந்த வார்த்தை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே யார் மேலும் உங்களுக்கு கசப்பு இல்லாதபடிக்கு செய்துவிடும். யாரை குறித்தாவது எரிச்சல் அடைகிறீர்களா? சிலருக்கு சில பேரை நினைத்த உடனே கோபம் வந்துவிடும். அவர்களா, அவர்களிடத்தில் நான் போக மாட்டேன், பேச மாட்டேன் என்று அவர்களை குறித்து தங்கள் உள்ளத்தில் வைத்திருக்கிற கசப்பு நிமித்தம் அவர்களை நினைத்தாலே பார்த்தாலே எரிச்சல் அடைவார்கள். அப்படி ஏதாவது உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிறதா? யாரை குறித்தாவது உங்களுக்கு எரிச்சல் இருக்கிறதா? ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். கசப்பு ஒரு நாளும் உங்களுக்கு நன்மையை கொண்டு வரப்போவதில்லை, மாறாக அது தீமையைத்தான் கொண்டு வரும். இங்கே சவுல் என்கிற ராஜா தாவீது என்கிற மனுஷன் மேல் பொறாமை கொண்டது நிமித்தம் அவன் உள்ளத்தில் ஒரு கசப்பு உருவானது. தாவீது எந்த விதமான கெடுதலான காரியத்தையும் சவுலுக்கு செய்யவில்லை. ஆனால் ஜனங்கள் தாவீதை புகழுகிறதை பார்த்தவுடனே சவுல் ராஜாவினால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாததினாலே அந்த நாள் முதற்கொண்டு அவனை காய்மகாரமாய் பார்த்தான். அதாவது ஒரு எரிச்சலோடு பொறாமையோடு பார்த்தானா. அந்த நாள் முதல் அந்த கசப்பு அவன் இருதயத்திலே தங்கினபடினாலே அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தாவீதை அவனால் நேசிக்கவே முடியவில்லை. இத்தனைக்கும் தாவீது எந்த கெடுதலும் சவுலுக்கு செய்யவில்லை. இவன் செய்த தீமைக்கு மாறாக கூட அவன் நன்மையை செய்தான். ஆனாலும் கடைசி பரியந்தம் சவுலுடைய உள்ளத்திலிருந்த கசப்பு அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தாவீதை நேசிக்க முடியாமலும் தாவீதோடு கூட இணைந்து வாழ முடியாமலும், ஏன் தேவ நன்மை கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் தன் வாழ்க்கையை இழந்து போனான். ஆனால் அதே வேளையிலே தாவீதை பார்க்கிறோம், தனக்கு தீமையே செய்த சவுலுக்கு கூட எந்த விதமான தீமையும் செய்யாமல், சவுலை குறித்த எந்த விதமான கசப்பும் தனக்குள்ளே காணப்படாமல் இருந்தபடினால் அவன் தேவனாலே உயர்த்தப்பட்டான். இன்றும் எல்லாராலும் பேசப்படுகிறான். யாரை குறித்தும் உங்களுக்கு கசப்பு வேண்டாம். அந்த கசப்பு என்ன செய்யும் தெரியுமா? ஒன்றாக வாழவே விடாது, ஒரே இடத்துல இருக்க விடாது, மனதை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். வேண்டாம் பிரியமானவர்களே, கசப்பை அகற்றி விடுங்கள். கசப்பு உங்க வாழ்க்கையில நல்லதை நிச்சயமாக கொடுக்காது, மாறாக அது தீமையை கொண்டு வரும். எல்லோரையும் நேசியுங்கள். உங்களை எதிர்க்கிறவர்களை கூட, உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களை கூட, உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை கூட நேசித்து பாருங்கள். அவர்கள் மேல் நன்மையான எண்ணங்களை உடையவர்களாய் மாறுங்கள். கசப்பை ஒரு நாளும் உங்கள் வாழ்க்கையில அனுமதிக்காதிருங்கள். சவுல் தன் உள்ளத்திலே கொண்டிருந்த கசப்பினாலே தேவனுடைய நன்மையும் இழந்தான். தாவீதினுடைய அன்பையும் அவன் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. நீங்களும் எப்பொழுதும் ஒரு தாவீதை போல வாழ தீர்மானியுங்கள். தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள். கசப்பை அண்ட விடாதிருங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, யார் மேலும் நாங்கள் கசந்து கொள்ளாதபடிக்கு, யாரை குறித்தும் எரிச்சல் அடையாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இனிய வார்த்தைகளை நாங்கள் பேசவும் எப்பொழுதும் எல்லோரையும் நேசிக்கவும் தேவன் எங்களுக்கு தயவு பாராட்டுவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கசப்பை அகற்றி விடுங்கள். ஆமேன்.